வணக்கம் அன்பர்களே. மழைத்துளியின் ஆசீர்வாதத்தோடு இந்த பதிவை நான் தொடங்குகின்றேன். இது வரைக்கும் நான் நிறைய விஷயங்களை பதிவாக கொடுத்துருக்கேன். அதில் இந்த பதிவு ஒரு முக்கியமான பதிவுன்னு சொல்லலாம். என்னுடைய வழிகாட்டும் ஆத்மா மந்திர சித்தர் ஸ்ரீ ரமேஷானந்தா ஐயாவோடு நான் நிகழ்த்திய உரையாடல்களை பதிவாக செய்யணும் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம். பல நாள் அதற்கு நான் எங்கள் ஐயா கிட்ட உத்தரவு கேட்டிருக்கேன். ஆனால் அவங்க காத்திருன்னு சொன்னாங்க. அதற்கான நேரம் இப்போது கூடி வந்திருக்குன்னு நினைக்கிறேன். எங்கள் சித்தரையா, நம்மளுடைய சித்தரையா, அவங்களுடைய உருவத்தையோ அவங்க சொல்ல நினச்ச விஷயங்களையோ இது வரைக்கும் வெளியில் சொல்லக்கூடாது அப்படின்னு ஒரு நிபந்தனை இருந்துச்சு. அது ஏன் எதற்குலாம் எனக்கு தெரியாது, இருந்துச்சு. ஆனால் எனக்கு ஒரு ஆசை இருந்துச்சு. அவர் சொன்ன விஷயங்கள்லாம் ரொம்ப ரொம்ப அற்புதமானது. அதை நான் எந்த புத்தகத்துலேயும் படித்ததில்லை, யார்ட்டையும் கேட்டதில்லை. சூட்சம குருவாக இருந்து அவர் எனக்கு உபதேசித்த விஷயங்கள் அளவில் ரொம்ப ரொம்ப பெருசு. நிறைய ஆன்மீக சாதனை செய்கிற அன்பர்கள் அவங்களுடைய அனுபவத்தை பதிவு செஞ்சுட்டு போகிறது வழக்கம். திருவள்ளுவர் தொடங்கி வள்ளலார் ஐயா வழியாக நிறைய மகான்களும் ஆன்மீக சாதனை செஞ்சு இறைவன் அடைஞ்ச எல்லாருமே அதை பதிவு செஞ்சிட்ருக்காங்க. அப்படி பதிவு செஞ்சவங்க மூலமாக நான் நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டேன். அப்படி என்னுடைய அனுபவங்கள் மூலமாக யாராவது ஒருத்தவங்க தெய்வத்தை பற்றியும் தேவதைகளை பற்றியும் புண்ணிய ஆத்மாக்கள் பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டா எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதனால தான் அந்த பதிவு பண்ணுறேன். இந்த பதிவு முழுக்க நானும் எங்கள் ஐயாவும் பேசின விஷயங்களை நான் பதிவு பண்ண போகிறேன். பிறவி பற்றி ஐயாட்ட நான் அப்பப்போ பேசுகிறது உண்டு. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இது ஆரம்பிச்சிது. நான் கேட்ட முதல் கேள்வியிலேருந்து கடைசியில் இன்னைய வரைக்கும் நான் என்னென்ன பிறவியை பற்றி கேட்டனோ அதற்கு ஐயா கொடுத்த பதில்கள் இந்த பதிவில் இருக்கும். பிறவி பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த பதிவை ஆழ்ந்து கேளுங்க. மீடியம் பயிற்சி செய்யும் மீடியம்கள், ஆன்மீக சாதனை செய்யும் அன்பர்கள், தெய்வங்களையும் தேவதைகளையும் பற்றி தெரிஞ்சுக்க விருப்பப்படுறவங்க இந்த பதிவை ஆழமாக கேளுங்க. நான் முதல்ல கேட்ட கேள்வி இதுதான், பிறவிலாம் உண்மைதானா அப்படின்னு நான் எங்கள் ஐயாட்ட கேட்டேன். அவங்க சூட்சமத்தில் இருந்து எனக்கு பதில்கள் சொன்னாங்க. அவங்க சொன்ன பதில்கள் என் மனசில் பதிலாக விழுந்துச்சு. அது ரொம்ப ரொம்ப சரியாகவும் மறுக்க முடியாததாகவும் இருந்துச்சு. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, பிறவிங்கிறது உண்மைதான், எல்லாருக்கும் பிறவிங்கிறது இருக்குது, உனக்கு இருக்குது, எனக்கும் இருந்துச்சு, மறுபடியும் நான் பிறக்க நினச்சாலும் பிறப்பேன். எல்லாரும் அவங்கவுங்களுடைய முற்பிறவி, நான் ராஜாவாக இருந்தேன், அதுவாக இருந்தேன், மரமாக இருந்தேன், செடியாக இருந்தேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலேயே எல்லாரும் ஆத்மாவாக ஆவி உலகத்தில் வாழ்கிறாங்க, ஆத்மா உலகத்தில் வாழ்கிறாங்க. அதுதான் எல்லாருடைய முற்பிறவி. அங்கே ஒரு வாழ்க்கை இருக்குது. அந்த ஆத்ம உலகத்தில் வாழ்ந்து அந்த வாழ்க்கை முடியும் பொழுது பூமியில் அந்த ஆத்மா பிறப்பெடுக்குது.
அதுக்கு பூமியில் வாழ்கிற அந்த உடலை பொறுத்து அது மனிதன் என்றும் மரம் என்றும் செடி என்றும் கொடி என்றும் சொல்லப்படுகின்றது. அதேபோல் பூமியில் மரிக்கும் அந்த ஆன்மா ஆவி உலகத்தில் சஞ்சரிக்கும் பொழுது புண்ணியலோக ஆத்மா என்றும் சிவகணம் என்றும் விஷ்ணுகணம் என்றும் அது பெரும் ஆத்மாவின் நிலையை பொறுத்து வேறுபடுகின்றது. எல்லாருக்கும் முற்பிறவி உண்டு. பல்வேறு கட்டமான நிலைகள் அது இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரிங்கய்யா, நான் முற்பிறவியில் ஆத்மாவாக இருந்தேன் அப்படின்னா நான் என்னவாக இருந்தேன்? நீ நானும் சிவகணமாக இருந்தோம். நீ சில வேலைகள் செய்ய பிரியப்பட்ட, அதனால் இந்த பிறவி எடுத்த. இந்த பிறவி எடுக்கிறதுக்காக ஒரு சரியான கர்ப்பப்பைய ஒரு தாயை தேர்ந்தெடுக்க வேண்டியிருந்தது. சராசரியாக 72 வருடங்கள் நாம் அதற்காக காத்திருந்தோம். அதற்கப்புறம் சில காலங்கள் நீ கர்ப்பத்திலே தங்க வேண்டியது இருந்துச்சு. தங்கியிருந்த, சரியான நேரத்தில் பிறந்த. இந்த மாதிரி அவங்க சொல்லிட்டு வந்தாங்க. நான் எதையும் அவ்வளோ சீக்கிரம் சொல்கிறதெல்லாம் ஆமான்னு நம்புகிற ஆள் கிடையாது. சரிங்க, இப்படி சொல்கிறீங்க, நான் ஆத்மலோகத்தில் இருந்ததுக்கு முன்னாடி எங்கே இருந்தேன் அப்படின்னு நான் கேட்டிருந்தேன். அந்த இடத்தோட லொக்கேஷன் எனக்கு கொடுத்தாங்க. நான் அந்த இடத்துக்கு போய் பார்த்தேன். ஐயா சொன்ன தகவல்களும் நான் போய் பார்த்த இடமும் ஒரே மாதிரி இருந்துச்சு. அதை வச்சு தான் முற்பிறவிங்கிறது ஒன்று இருக்குது, அதில் நான் இந்தந்த மாதிரிலாம் பிறப்பெடுத்திருக்கேன் அப்படிங்கிறது நான் பயிற்சி செய்ய ஆரம்பித்து ஒரு 3 வருஷத்தில் எனக்கு புரிஞ்சுது.
அதுக்கப்புறம் நிறைய தேடல்கள் பிறவி பற்றி. ஒரு ஆன்மா எப்படி பிறப்பெடுக்குது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமான விஷயம். அதை எங்கள் ஐயா சொன்ன மாதிரியே நான் சொல்கிறேன். அவங்க எனக்கு என்ன சொன்னாங்களோ அப்படி சொல்கிறேன். ஒரு ஆன்மா இந்த பூமியில் பிறப்பெடுக்கணும் அப்படின்னா அதற்கு ஒரு காரண காரியம் இருக்கணும். புண்ணிய ஆத்மாக்கள் இந்த பூமியில் ஏதாவது ஒரு செயலை செய்யறதுக்காக பிறப்பெடுக்கிறாங்க. அதை ரொம்ப சரியாக முடிச்சுட்டு அந்த பிறவியை முடிச்சுட்டு வெளில வந்துடுவாங்க. ஆனால் மத்திய லோக ஆத்மாவாக வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க, பாவலோக ஆத்மாவாக இருக்கிறவங்களுக்கு அந்த தன்னுடைய பிறவியை தேர்ந்தெடுக்கிற அந்த உரிமைங்கிறது கிடையாது. அவங்க செஞ்ச பாவ புண்ணியத்துக்கு ஏற்ற மாதிரி, அவங்க செஞ்ச கர்ம வினைக்கு ஏற்ற மாதிரி, அவங்க எதெல்லாம் ஆசைப்பட்டாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பிறவி கிடைக்கும். நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நீங்கள் இப்போது ஒரு இடத்துல பிறந்திருக்கீங்க. அந்த இடத்துல மட்டும் நீங்கள் பிறக்கலை. உதாரணத்துக்கு எல்லாருடைய என்கிட்ட வந்து கேட்குற பெரும்பாலானுடைய கோரிக்கை என்னவாக இருக்கும் அப்படின்னா, நான் மன நிம்மதியாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், செல்வ செழிப்பாக இருக்கணும், இதை தான் கேட்பாங்க. ஒரு மனுஷனுக்கு ஆரோக்கியம், மன நிம்மதி, செல்வ செழிப்பு இந்த மூணு வேணும் அப்படின்னா அவன் ஒரு நல்ல இடத்துல பிறக்க வேண்டியது அவசியம். நல்ல சிந்தனையோட நல்ல குடும்பத்தில் பிறக்க வேண்டியது அவசியம். சரியான குடும்பத்தில் மட்டும் அந்த ஆன்மா பிறப்பெடுத்தால் இந்த மூணுமே ரொம்ப எளிதாக அமைஞ்சிடும். அதுக்கு ஒரு வரையறை இருக்கான்னு கேட்டால் அப்படியும் கிடையாது. அந்த குடும்பம் ஒரு புண்ணியமான குடும்பமாக இருந்தால் போதும். நாம் எது எதுக்கோ பிளான் பண்ணுறோம். எப்படி பணம் சம்பாதிக்கிறதுன்னு பிளான் பண்ணுறோம், எப்படி அருள் சம்பாதிக்கிறதுன்னு பிளான் பண்ணுறோம், மற்ற மற்ற விஷயத்துக்கெலாம் பிளான் பண்ணுறோம். என்றைக்காவது இந்த மாதிரி கரெக்டான இடத்துல பிறக்கணும்னு நம்ம பிளான் பண்ணியிருக்கோமா? பிறவி பிணியை அறுக்கணுன்ட்டு நிறைய பேர் முயற்சி பண்ணிகிட்ருக்காங்க.
சில பேர் பிறந்த பிறப்பை எப்படி நல்லபடியாக மாற்றுறதுன்னு முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் சரியான இடத்துல பிறக்கிறது எப்படி அப்படிங்கிறத ஒரு சிலர் மட்டும்தான் யோசிக்கிறாங்க, அதற்கான முயற்சியில் இறங்குறாங்க. அதில் சிலர் வெற்றியும் அடைகிறாங்க. அவங்களுக்கு பேர் தான் புண்ணியலோக ஆத்மாக்கள். ஸோ இந்த ஒரு விஷயத்தை நாம் சரியாக புரிஞ்சுக்கிட்டு அதற்கான முயற்சிகளில் நம்ம இறங்கணும் அப்படின்னா நாம் ஒரு சரியான தாயோட கர்ப்பத்தில் பிறக்க முடியும். ஒரு சரியான குடும்பத்தில், ஒரு சரியான தாய் கர்ப்பத்தில், ஒரு சரியான தாய் தந்தைக்கு மட்டும் நம்ம பிறந்துட்டா போதும், நம்முடைய வாழ்க்கை மிக சிறப்பாக அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உதாரணத்துக்கு நிறைய பணம் வேணும்னு நினைக்கிறவங்க ஒரு கோடீஸ்வர குடும்பத்தில் பிறந்தா போதும். மன நிம்மதி வேணும்னு நினைக்கிறவங்க நல்ல இறைபக்தி உள்ள ஒரு குடும்பத்தில் பிறந்தால் போதும். ஆரோக்கியம் வேணும்னு நினைக்கிறவங்க ஒரு டாக்டரு, ஒரு தரமான சித்த வைத்தியர் குடும்பத்தில் பிறந்தால் போதும். இது மூணும் ஒருங்கே அமைய பெற்றவங்க யோகிகளும் ஞானிகளும். ஒரு யோகியோட வீட்டில், ஒரு ஞானியோட வீட்டில் பிறந்தால் இந்த மூணுமே ஒரு சேர கிடைக்கும். ஒரு கர்ம யோகியோட வீட்டில் பிறந்தா. இதை பற்றி நம்ம என்னைக்காவது சிந்திச்சிருக்கோமா? இதை பற்றி என்னைக்காவது நம்ம யோசிச்சிருக்கோமா? இந்த பிறவி எப்படி இயங்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்க முற்பட்டிருக்கோமான்னா ரொம்ப ரொம்ப குறைவு. ஏன்னா அதுக்கெல்லாம் நம்மளுக்கு நேரம் இல்லை. வேறு வேறு விஷயத்தை தேடி ஓடி அதை பெற்றுக்கொள்கிறதுக்கும் அதை அனுபவம் செய்கிறதுக்கும் நம்மளுக்கு நேரம் தேவைப்படுது. அதோடு சேர்த்து இதையும் தெரிஞ்சுக்கிங்க. ஒரு மனுஷன் பிறவி எடுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரியான இடத்துல பிறக்கிறது ரொம்ப முக்கியம். இந்த தகவலெல்லாம் ஐயா சொன்ன விஷயங்கள். பிறவியை பற்றி பேசும்பொழுது இந்த பிறவி எப்படி கொடுக்கப்படுது அப்படிங்கிற அந்த ப்ராசஸ் பற்றி, அது எப்படி நடக்குது அப்படிங்கிறத பற்றி ஐயா சொன்னாங்க. அதை மட்டும் சொல்லி முடிச்சுட்டு இந்த பதிவை முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். நீங்கள் ஆத்மாலோகத்தில் வாழும்பொழுது நீங்கள் ஒரு புண்ணிய ஆத்மாவாக இருந்தீங்க அப்படின்னா இப்போ எப்படி உங்களுக்கு ஒரு இடம் இருக்கோ அதேமாதிரி புண்ணியாத்மாவான எனக்கு ஒரு தனி இடமானது கொடுக்கப்பட்டிருக்கு. நீயும் நானும் அப்படித்தான் அங்கே வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். இந்த பிறவியில் உன் பேர் ரமணி, போன பிறவியில் என் பேர் ரமேஷ் ஆனந்தா, அவ்வளோதான். ஆனால் நம்முடைய ஆன்மாவுக்கு இது பேர் இது அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. சிவகணம்னு வேணால் சொல்லிக்கலாம் நம்மளை. ஏன்னா நம்ம ரெண்டு பேருமே சிவகணத்தில் இருந்தோம். அப்படி நாம் ரெண்டு பேரும் இருக்கும் பொழுது நீ பூமியில் செய்ய வேண்டிய சில விஷயங்கள் இருந்துச்சு. அதை இறைவன் மூலமாக உனக்கு ஆத்மாலோகத்தில் உணர்த்தப்பட்டுச்சு. நீ பிறவி எடுக்க விரும்புகிறதா என்கிட்ட சொன்ன. அதற்கு என்னென்ன வாய்ப்புகள் இருக்குது, எந்தெந்த மாதிரியான பிறவிகள் இருக்குது அப்படிங்கிறத அதை நிர்வகிக்கிற தேவதைகள்கிட்ட போய் கேட்டோம். 8 விதமான படிநிலைகள் அதில் இருந்துச்சு. முதல் படிநிலை பிறவியோட நோக்கம். உனக்கு புரிகிற மாதிரி சொல்லணுன்னா, எப்படி ஒரு நேர்முகத் தேர்வுக்கு இன்டர்வியூ எடுப்பாங்களோ அதே மாதிரி இந்த நோக்கத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு சில புண்ணிய தேவதைகள் உன்கிட்ட கேள்வி கேட்டாங்க. அதற்கு நீ பதில் சொன்ன. அதனால் அடுத்த நிலைக்கு நீ போன. என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு அடுத்த நிலையில் போதிக்கப்பட்டுச்சு. மூன்றாவது நிலையில் உன்னுடைய பிறவியில் இது வரைக்கும் கிடைச்ச நிறைய விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மறக்கடிக்கப்பட்டுச்சு. ஏன்னா பிறவி எடுக்கும்பொழுது முழு நினைவோடு போக முடியாது. அப்படி போனால் அந்த உடல் தாங்காது. அதனால் இது இறைவனுடைய அடித்தல் படியில் வரும். நாலாவது, எந்த உடல் தகுதியாக இருக்கும்? உனக்கு ஆண் உடல் வேணுமா, பெண் உடல் வேணுமா, இல்லை வேறு ஜீவராசிகளுடைய உடல் வேணுமா அப்படிங்கிறதுக்கான சோதனைகளும் அதற்கான ஆலோசனைகளும் அறிவுரைகளும் வழங்கப்பட்டுச்சு. ஐந்தாவதாக, ஆத்மலோகத்திலிருந்து பூலோகத்திற்கு செல்லும் பாதைக்கான திறவுகோள்கள் திறக்கப்பட்டது. ஏழாவதாக எந்த கர்ப்பத்தில் ஜனிக்க வேண்டுமோ அந்த கர்ப்பப்பை முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டது. எட்டாவதாக அந்த கர்ப்பப்பைக்குள் கருவாக உன்னை ஒதுக்க வைத்தார்கள். இதுதான் அந்த 8 நிலை. ஒரு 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 ஆன்மா இந்த பூமியில் ஜனனம் எடுக்கிறதுக்கு இந்த மாதிரியான 8 நிலை இருக்கிறதா ஐயா சொன்னாங்க. இதை வேதங்களில் மந்திர மொழியில் சொல்ல முடியும். அப்படியெல்லாம் சொல்லி உங்களை நான் குழப்ப விரும்பலை. ஏன்னா சில விஷயங்கள் ஐயா எனக்கு அப்படி தான் சொன்னாங்க. அதை நான் உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் சொல்லியிருக்கேன். இந்த 8 நிலையில் தாண்டினதுக்கப்புறம் அந்த ஆன்மா அந்த கர்ப்பப்பைக்குள்ளே தங்குது. அதுக்கப்புறம் பிறவி எடுத்து வருது. ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அங்கேருந்து அதோட கடமைகளை செஞ்சுட்டு வெளில போகுது. That's all. இந்த உடலுங்கிறது அழியக்கூடியது, ஆன்மா என்றும் அழியாதது, அது நித்தியமானது. பிறவிங்கிறது ரொம்ப ரொம்ப சத்தியமான ஒரு விஷயந்தான். நான் சொல்கிறதுக்காக இல்லை, நீங்கள் ஆய்வு செஞ்சு பாருங்கள், உங்களுக்கே தெரியும். எல்லாருக்கும் இந்த பிறவி பற்றிய விஷயங்கள் நல்லபடியாக புரியட்டும். எல்லாம் நல்லா தான் நடக்கும். எல்லாம் அண்மைக்கு நம சிவாய, சிவே நம.